Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்திரம். அதில் கோவிந்த ஹரநாம சிறப்பு. கோவிந்த என்கிற நாமம் ரொம்பவும் விசேஷமானது. ஈஸ்வர நாமாக்களுள் ஹர என்பதற்கும் விஷ்ணுவின் நாமாக்களுள் கோவிந்த என்பதற்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சத் சங்கத்துக்காக சத் விஷயத்துக்காக பல பேர் கூடினாலும் மனுஷ்ய சுபாவத்தில் கொஞ்ச நேரம் போனதும் கூட்டத்தில் பலர் பல விஷயங்களை சலசலவென்று பேச ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் பேச்சை நிறுத்தி பகவானிடம் மனசை திருப்புவதற்கு என்ன செய்கிறோம்? யாராவது ஒருத்தர் நம பார்வதி பதையே என்கிறார். உடனே பேசிக்கொண்டிருந்த எல்லாரும் ஹரஹர மகாதேவ என்கிறார்கள். அதற்கப்புறம் ஒரு பஜனையோ உபன்யாசமோ ஆரம்பிக்கிறது. இப்படி பல பேருடைய மனசை ஈஸ்வரனிடம் லகான் போட்ட மாதிரி இழுக்கிற சக்தி ஹர நாமத்துக்கு இருக்கிறது. அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே என்று ஞானசம்பந்த குழந்தை வாழ்த்திய விசேஷத்திலேயே இப்படி ஹரன் நாமத்துக்கு சிறப்பு ஏற்பட்டிருக்கிறது. நம பார்வதி பதையே மாதிரியே இன்னொன்றும் ஒரு கூட்டத்தின் மனசை பகவத் பரமாக திருப்பி விடுவதற்காக கோஷிக்கப்படுகிறது. அதுதான் சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்பது. இப்படி ஒருத்தர் சொன்னவுடன் கூட்டம் முழுவதும் கோவிந்தா கோவிந்தா என்கிறது. பஜகோவிந்தம் என்று நம்முடைய ஆச்சாரியால் குழந்தையாய் இருந்தபோதே சொன்னதன் மகிமை. அண்ணாமலைக்கு அரோகரா என்று லட்சோபலட்சம் பக்தர்கள் சேர்ந்த பொழுது கோஷிக்கிறோம். காவடி எடுக்கிற போது சுப்பிரமணிய சுவாமிக்கும் அரோகரா போடுகிறோம். அரணாமமே சூழ்கிறது. இப்படியே நித்திய உற்சவமாக இருக்கிற திருப்பதியில் லட்சோபலட்சம் ஜனங்களும் கோவிந்தா போட்டுக்கொண்டேதான் மலையேறுகிறார்கள். இரண்டு தெய்வ குழந்தைகளின் வாக் விசேஷம். ஹர நாமத்தை விட கோவிந்த நாமாவுக்கு ஜாஸ்தி விசேஷம் தோன்றுகிறது. ஒருத்தர் பார்வதி பதியை சொன்ன பிறகுதான் மற்றவர்கள் ஹரஹர என்கிறார்கள். ஆனாலும் கோவிந்த நாம விஷயமாகவோ முதலில் சொல்கிற ஒருத்தரும் சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்று இந்த பெயரையே தான் கோஷிக்கிறார். மற்றவர்களும் அதே நாமாவை திருப்புகிறார்கள்.
இன்னொன்று கூட, தீவிர வைஷ்ணவர்கள் ஹரநாமாவை கோஷிப்பார்கள் என்று சொல்வதற்கில்லை. ஆனால் கோவிந்த நாமாவை சகலருமே சொல்வார்கள். அதனால்தான் போலிருக்கிறது இதற்கு மட்டும் சர்வத்திர என்று, அதாவது எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் என்று அடைமொழி கொடுத்திருக்கிறது. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். அதனால் என்னை யாராவது ஹிந்து மதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாமா எது என்று கேட்டால் கோவிந்தாதான் என்று சொல்வேன். சர்வலோக சக்கரவர்த்தியாக இருக்கப்பட்ட பகவான் பரம கருணையோடு பரம எளிமையோடு வந்து மாடு மேய்த்து கோபர்களையும் ஆயர்களையும் கோபிகளையும் அத்தியந்த பிரேமையோடு அனுகிரகித்த அவசரத்திலேயே அவருக்கு கோவிந்த நாமா ஏற்பட்டது. இந்த நாமா ஏற்பட்ட விற்த்தாந்தத்தை பாகவதம் சொல்கிறது. உத்ருதநக ஸ்லோகத்தில் ரெஃபர் செய்த விற்த்தாந்தம். தான் மழை பெய்வதால் தானே லோகம் உயிர் வாழ்கிறது என்ற கர்வம் இந்திரனுக்கு ஏற்பட்டது. அப்போது கிருஷ்ணன் கோகுலத்தில் குழந்தையாக இருந்த சமயம். அவர் இந்திரனுக்கு புத்தி கற்பிக்க எண்ணினார். அதனால் கோபர்களிடம் அவர்கள் வழக்கமாக செய்யும் இந்திர பூஜையை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக கோவர்த்தனகிரிக்கு பூஜை பண்ண சொன்னார். அதே போல செய்தவுடன் இந்திரனுக்கு ஒரே ஆத்திரமாக வந்தது. அந்த ஆத்திரத்திலே கோகுலத்தையே அடித்து கொண்டு போய்விடுகிறார் போல பெரிய மழையை கொட்ட ஆரம்பித்து விட்டான். அந்த சமயத்தில்தான் பகவான் கிரிதர கோபாலனாக கோவர்த்தன மலையை தூக்கி மழையை தடுத்து தீன ஜனங்களையும் பசு முதலான பிராணிகளையும் ரட்சித்தார். பிறகு தேவேந்திரனே மழை பெய்ய முடியாமல் களைத்து போய் அவரிடம் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சகல உயிர்களையும், கோ என்பது பசுவை மட்டும் குறிக்காமல் எல்லா ஜீவராசிகளையும் குறிப்பதாகும். பசு என்பதும் எல்லா பிராணியையும் குறிப்பது போல. இப்படி எல்லா உயிர்களையும் ரட்சிப்பவர் அவர்தான் என்று அர்த்தம் துணிக்கும்படியாக கோவிந்த என்று அவருக்கு பட்டம் சூட்டி அபிஷேகமும் பண்ணி வைத்தான். அதனால் இந்த கட்டத்திற்கு கோவிந்த பட்டாபிஷேகம் என்றே பெயர். கோக்களுக்கு இந்திரன் கோவிந்தன். விந்த என்றால் ஒன்றை தேடி நாடி போய் அடைவது. பசுக்கள் இப்படி கிருஷ்ணனிடமே உயிராயிருந்து அவரை தேடி அடைந்ததால் கோவிந்தன். கோ என்பது பசுவை மட்டுமில்லாமல் பூமி, ஆகாசம், வாக்கு, இந்திரியங்கள் ஆகியவற்றையும் குறிப்பது. இவையெல்லாம் தேடிப்போய் அடையும் லட்சியமான பரமாத்மா அவர் என்பதையும் கோவிந்த நாமம் தெரிவிக்கிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. அடுத்து குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. ராமாயணத்தில் ஸ்ரீராம பட்டாபிஷேகம் மாதிரி பாகவதத்தில் பகவானுக்கு பட்டாபிஷேகமான சந்தர்ப்பத்தில் சூட்டப்பட்ட பேர் கோவிந்த என்பதே. ராமர் மாதிரி கிருஷ்ணர் பெரிய ராஜ்யத்துக்கு ராஜாவாக பட்டாபிஷேகம் பண்ணிக்கொள்ளாவிட்டாலும் தேவ ராஜாவாலேயே பட்டாபிஷேகம் பெற்றதால் இதற்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. கோவிந்த ராஜா என்று கிருஷ்ணனுடைய பல பெயர்களில் இதற்கு மட்டும்தான் ராஜா சேர்க்கிறோம். எனக்கு ஒன்று தோன்றுவதுண்டு. ஆண்டாள் திருப்பாவையில் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா என்று கூப்பிடுகிறாள் அல்லவா? பகவானுக்கு குறை இருந்தது என்று யாராவது நினைப்பதுண்டா? சாதாரண மனுஷன் குறைப்பட்டு கொண்டே இருக்கும் சுபாவம் உள்ளவன். அதனால் அப்படி இல்லாத ஒருவனை குறை ஒன்றும் இல்லாத மனுஷ்யா என்று விசேஷிப்பது பொருத்தம். பகவானை ஏன் இப்படி சொல்ல வேண்டும்? இப்படி சொல்வதாலேயே அப்பா குதிருக்குள் இல்லை என்கிற மாதிரி பகவானுக்கு குறை இருந்தது போலத்தானே துவனிக்கிறது. யோசித்து பார்த்ததில் பகவானுக்கு வாஸ்தவமாகவே பூர்வத்தில் ஒரு குறை இருந்து அது கோவிந்தனாக அவன் ஆனபோதுதான் தீர்ந்தது என்று தெரிந்தது. பகவானுக்கு என்ன குறை இருந்தது? ராம பட்டாபிஷேகம் என்றேனே, அதிலேதான் குறை. சக்கரவர்த்தியாக முடி சூடியதில் என்ன குறை என்றால் இதை வால்மீகி தம்முடைய ராமாயணத்தில் வர்ணித்திருக்கிற தினுசிலேதான் குறை ஏற்பட்டு விட்டது. வசிஷ்ட வாம தேவாதி ரிஷிகள் 8 பேர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். அது எப்படி தெரியுமா இருந்தது? அஷ்டவசுக்கள் தேவேந்திரனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணின மாதிரி இருந்தது என்று வால்மீகி வர்ணித்திருக்கிறார். வசவோ வாசவம் யதா, வாசவன் எனப்படும் இந்திரனுக்கு வசுக்கள் பண்ணியது போல என்று அர்த்தம். இந்த கம்பேரிசன் ஒப்புமைதான் ராமருக்கு குறை உண்டாக்கிவிட்டது. ஏன்? இந்திரன் சீரழிந்த கதையை இதே வால்மீகி பாலகாண்டத்தில் சொன்னார். கௌதம பத்னியாகிய, அதாவது தாய்போல் மதிக்க வேண்டிய ரிஷி பத்னி அகல்யிடம் தப்பாக நடந்து கொண்டு மகா பாபம் பண்ணினவன் இந்திரன். அதற்காக சாபத்தை வாங்கி கட்டிக்கொண்டு அவமானப்பட்டவன்.
பதிதையாகிவிட்ட அகல்யைக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி புனருத்தாரணம் தந்த பெருமைதான் இன்றைக்கும் அவரை பதித்த பாவன சீதாராம் என்கிறோம். கதை இப்படி இருக்க அந்த இந்திரனையே தனக்கு ஓமையாக வால்மீகி மகரிஷி சொல்லிவிட்டதில் ராமருக்கு உள்ளூர குறை ஏற்பட்டு விட்டது. ஏகபத்னி விரதனான தம்மை தகாத பாவம் பண்ணினவனோடு ஒப்பிட்டு விட்டாரே என்று ஒரு குறை. ஆதியிலே ஒரு பட்டாபிஷேகம் நிச்சயமான சமயத்திலே அது நிறைவேறாமலே ராமர் வனவாசம் பண்ணும்படி ஆயிற்று. அப்புறம் 14 வருஷங்கள் ஜனங்கள் தவியாய் தவித்து காத்திருந்து மறுபடி பட்டாபிஷேகம் நடக்கிறது. அதனால் பட்டாபிராமன் என்றே பகவானுக்கு ஒரு பேர் ஏற்பட்டிருக்கிறது. ராமாயண பாராயணம் பிரவசனம் எதுவானாலும் பூர்த்தி செய்யும் மங்களமான கட்டம் அதுதான். அங்கே போய் பாலகாண்டத்தில் தன் கால் தூசியினாலேயே பரிசுத்தி பெற்ற ஒருத்தியை ஆதியில் தூசுபடுத்தியவனோடு தன்னை ஒப்பிட்டால் பகவானாகத்தான் இருக்கட்டும், அவர் மனுஷ மாதிரிதானே நன்றாக ஆக்ட் பண்ணினார், அதனால் விருத்தம் ஏற்படத்தானே செய்யும். இன்னொரு குறை, இந்திராதி தேவர்கள் ராவணனின் ஹிம்சையை தாங்க மாட்டாமல் பிரார்த்தனை பண்ணி கொண்டதன் மேல்தான் மகாவிஷ்ணு ராமாவதாரம் பண்ணினது. ராவணனின் புத்திரன் மேகநாதனே இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்று பெயர் பெற்றிருந்தான். அப்படிப்பட்ட ராவணனை தாமே ஜெயித்தும் இந்திரஜித்தை தாம் ஜெயிக்க வேண்டுமென்று இல்லாமல் தம்பி லக்ஷ்மணனை விட்டே ஜெயித்தும் விஜய ராகவனானார் ராமர். இப்படி சகலமும் ராட்சச சம்ஹாரம் பண்ணிவிட்டு பட்டாபிஷேகம் பண்ணிக்கொள்கிற போது தம்மிடம் தோற்று போனவனிடம் தோற்று போன இந்திரனுக்கே தம்மை கம்பேர் பண்ணினால் குறையாகத்தானே இருக்கும். வால்மீகி பாத்திரங்களின் குணத்தை கம்பேர் பண்ணி இப்படி சொல்லவில்லை. பட்டாபிஷேக வைபவத்தில் இருந்த ஆனந்த கோலாகலத்தை பார்த்ததும் தேவலோகத்தில் நடந்த இந்திர பட்டாபிஷேகத்தின் விமர்சைக்கு இதை ஒப்பிடலாம் என்று நினைத்தார். 8 வசுக்கள் மாதிரியே இங்கேயும் சரியாக 8 ரிஷிகள் அபிஷேகம் பண்ணினவுடன் வசவோ வாசவம் யதா என்று உற்சாகத்தில் எழுதிவிட்டார். இதனால் பகவானுக்கு உள்ளுக்குள்ளே ஏற்பட்ட குறை. அப்புறம் கிருஷ்ணாவதாரத்தில் சாக்ஷாத் அந்த இந்திரனே தோற்றேன் என்று இவர் காலில் வந்து விழுந்து இவருக்கு கோவிந்த பட்டம் தந்து அபிஷேகம் பண்ணின போதுதான் தீர்ந்தது. ராம பட்டாபிஷேகத்தில் உண்டான குறை கோவிந்த பட்டாபிஷேகத்தினால்தான் தீர்ந்தது. இதைத்தான் ஆண்டாள் சஜஸ்டிவாக குறிப்பால் உணர்த்து முகமாக குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று சொன்னாள். குறைவே இல்லாத என்றால் பரிபூர்ண வஸ்து என்று அர்த்தம். பூரணம் பிரம்ம சனாதனம் பூர்ணாவதாரம் என்று கிருஷ்ண பரமாத்மாவை சொல்வது இதனால்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து குரு தெய்வ கோவிந்த. கோவிந்த நாமாவுக்கு இருக்கப்பட்ட அநேக சிறப்புகளில் இன்னொன்று நம் ஆச்சாரியாளுக்கு அதுதான் ரொம்பவும் பிடித்தது, ஃபேவரட் என்பது பஜ கோவிந்தத்திலிருந்து இது தெரிகிறது. பஜ கோவிந்தம் என்பது அவருடைய சிவானந்த லகரி, சௌந்தரிய லகரி அல்லது இந்த சட்பதி ஸ்தோத்திரம் போல் ஒரு சுவாமியை ஸ்தோத்திரிக்கும் பிரார்த்தனை இல்லை. அதிலே ஜெனரலாக ஒரு மனுஷன் இருக்க வேண்டிய வாழ்முறையையும் தத்துவ உபதேசங்களையும் விவேக வைராகியங்களையும் தான் சொல்லி இருக்கிறார். அது வைஷ்ணவர் சைவர் என்ற பேதமில்லாமல் சகல ஜனங்களுக்குமானது. இப்படிப்பட்ட கிரந்தத்தில் ஆச்சாரியால் பரமாத்மாவை பஜியுங்கள் என்று பொது பெயரை சொல்லாமல் கோவிந்தனை பஜியுங்கள் என்று சொல்கிறார் என்றால் அந்த பெயரில் அவருக்கு ரொம்பவும் பிடித்தம் என்றுதானே தெரிகிறது. லோகத்தில் உள்ள உபதேச கிரந்தங்களுக்கெல்லாம் உச்சியில் உள்ள கீதையை அர்ஜுனனுக்கு சொன்னதால் கிருஷ்ணருக்கு ஜெகத்குரு என்ற பட்டம் உண்டு. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று ஸ்லோகம் சொல்கிறோம். அதற்கப்புறம் நம் பகவத் பாதாளுக்குத்தான் ஜெகத்குரு பட்டம் ஏற்பட்டது. ஜெகத்குருவாயினும் ஆச்சாரியாளுக்கு சிஷ்ய பாவத்தில் இருந்து கொண்டு தம்முடைய குருவை ஸ்துதிப்பதிலேயே சந்தோஷம். அவருடைய குருவின் பெயர் என்னவென்றால் கோவிந்த பகவத் பாதர் என்பதே. அதனால் குரு தெய்வம் இரண்டின் பெயராகவும் உள்ள கோவிந்த சப்தத்தில் ஆச்சாரியாளுக்கு அலாதி பிரீத்தி. கோவிந்த என்னும்போது கிருஷ்ண பரமாத்மாவை மட்டுமின்றி தம் குருவையும் ஆச்சாரியால் நினைத்து கொண்டார் என்பதற்கு இன்டர்னல் எவிடன்ஸாக உச்சான்றாக விவேக சூடாமணியின் ஆரம்ப ஸ்லோகத்தில் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மியகம் என்று சொல்லி இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.